ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to our channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான கனவில்லத்தோட தாங்க உங்களை நான் பார்க்க வந்திருக்கேன். எங்கே தானே கேட்குறீங்க? நம்ம நாகர்கோயில் அடுத்து அமைந்திருக்கக்கூடிய வல்லங்குமார விலையில தாங்க இந்த வீடு அமைந்திருக்கு. உங்களுக்கு ஒரு கார் விடுற அளவுக்கான நல்ல ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அப்படியே வீட்டுக்குள்ளே என்ட்ரானீங்கன்னா பாருங்கள், இது தாங்க ஹால். சீலிங்லாம் வச்சு சூப்பராக வந்து வச்சுருக்காங்க வீட்டை. அப்படியே ஹாலில் இருந்து நேராக வந்தோன்னா நமக்கு கிச்சனுங்க. கிச்சன் பாருங்கள், கிச்சன்லேயுமே ஷெல்ஃப் ஒர்க்லாம் கொடுத்து சூப்பராக வச்சுருக்காங்க. அப்படியே உங்களுக்கு செகண்ட் டோர் வருது. செகண்ட் டோர் வழியாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு செட்பேக் ஏரியா தாங்க இது. அப்படியே வந்தீங்கன்னா ஹாலில் இருந்து லெஃப்ட் சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இதாங்க ஃபர்ஸ்ட் பெட்ரூம். உங்களுக்கு ஷெல்ஃப் கொடுத்துருக்காங்க. அப்படியே உங்களுக்கு வந்து அட்டாச்சு டாய்லெட்டுமே வந்திருக்கு. ஹால்லே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்குமே தனியாக ஒரு பிளேஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸ்டெப்ஸ்க்கு கீழேயே உங்களுக்கு இன்வெர்டர் வந்துருங்க. இனி ஸ்டெப்ஸில் மேலே போய் பார்க்கலாம். அப்படியே ஸ்டெப்ஸ் ஏறி வந்தீங்கன்னா பாருங்கள், ஃப்ரண்டில் உங்களுக்கு சிம்பிளாக ஒரு பிளேஸ் கொடுத்துருக்காங்க. அப்படியே இந்த சைடு வந்தீங்க, லெஃப்ட் சைடு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செகண்ட் பெட்ரூம்ங்க. இதுக்குமே உங்களுக்கு சிம்பிளாக ஒரு செல்ஃப் கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு டாய்லெட்டுமே உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது நெக்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு உங்களுக்கு தேர்டாக ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இது கொஞ்சம் பெரிய பெட்ரூம்ங்க. பாருங்கள், உங்களுக்கு நிறைய ஷெல்ஃப் வந்து இங்கே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு இங்கேயுமே அட்டாச்சு டாய்லெட் வந்து வந்திருந்து அப்படியே இங்கேருந்து பேக் டோர் வழியாக வந்தீங்கன்னா உங்களுக்கு பால்கனி தாங்க. பக்கத்துலேயே பாருங்கள், உங்களுக்கு நிறைய வீடுகள் கூட இருக்குங்க. இனி அப்படியே வெளியில் வந்தோம்னா மாடியில் கொஞ்சம் சிட் அவுட் மாதிரி பிளேஸ் கொடுத்துருக்காங்க. இது மொத்தமாக 3 BHK வீடுங்க. என்ன வீட்டை ஃபுல்லாக சுற்றி பார்த்தீங்களா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இதுக்கு நம்ம செல்லர் அறிவித்திருக்கக்கூடிய விலை 65 லட்சம் சொல்லியிருக்காங்க. இன்னும் ஏங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? மொபைல் எடுங்க, ஸ்க்ரீனில் தெரிய காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உடனே உங்கள் வீட்டை புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நேரில் வந்து பார்க்கணுன்னாலும் அவங்கக்கிட்டேயே கேளுங்க, எங்களை கூட்டிகிட்டு போகணும், அவங்க உங்களை கூட்டிகிட்டு வருவாங்க. நல்ல வீட்டை சுற்றி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா இதை உங்கள் கனவில்லமாக மாற்றிக்கோங்க. இதே மாதிரி உங்களுக்கு வீடுகள் வாங்கணும் விற்கணும் அப்படின்னாலும், இடங்கள் வாங்கணும் விற்கணும், தோப்புகள் வாங்கணும் விற்கணும்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு DTCP approved வீடுங்க. வல்லங்குமார விலை பக்கத்துலேயே மெயின்லேயே தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு லோன்லாம் வேணும் அப்படின்னாலும் உடனே இந்த வீட்டுக்கு லோன் கிடைக்குங்க. இன்னும் என்னங்க வேணும்? உடனே இந்த வீட்டை புக் பண்ணிக்கோங்க.